Hi guys, welcome to our P G channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வாரத்திற்கான ப்ரமோ வந்து வெளியாக இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட நிறையா இருக்குது. வீட்டில் பல பஞ்சாயத்து போனாலும் அண்ணாமலையும் அவங்களுடைய மூன்று மகன்களும் பெஸ்ட்டு கப்புள்ஸ் அப்படிங்கிற போட்டியில் கலந்துக்கிறாங்க. அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நேற்று வெளியான ப்ரமோவில் ரோஹிணி வந்து நடுவர்கள் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறாங்க. நான் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சேன் அப்படின்னா இருபதாயிரம் வீட்டில் கொடுப்பேன், முப்பதாயிரத்தை செலவுக்கு எடுத்துக்கிருவேன், நான் வந்து என்னுடைய பார்லர் டெவலப்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுவேன், அதோடு சேர்த்து நான் பிளாக்மெயில் செய்தவங்களுக்கும் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து ஜட்ஜெல்லாம் ஒரே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போது முத்துவும் மீனாவும் யார் பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அதிர்ச்சி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரத்துக்கான வெளி ப்ரோமோவும் வெளியாயிருக்கு. சிறந்த கப்புள்ஸுக்கான காம்படிஷன் நடக்கிறதுனால அங்கே பெண்கள் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை செய் செய்து காட்டுறாங்க. அப்போது மீனா வந்து கண்ணை மூடிக்கிட்டு பூக்கள்லாம் கட்டுறாங்க. ரோஹிணி வந்து மேக்கப் போடுறாங்க. அடுத்து செகண்ட் ரவுண்டில் மனோஜ் ரோஹிணி கிட்ட நான் எதையுமே மறைச்சதில்லை மனைவிக்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து தலை குனிஞ்சிடுறாங்க. அடுத்து ரவியும் அவங்களுடைய ஸ்ருதி அவங்க பார்ட்னரும் கலந்துக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதியோடைய கையை பிடிச்சிக்கிட்டு ரவி சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் மூணு பசங்க, அதே மாதிரி எங்களுக்கு மூணு பசங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி மேடையிலேயே எழுந்து நிற்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ப்ரமோவில் காட்டலை. அடுத்து முத்துவும் மீனாவும் செகண்ட் ரவுண்டில் கலந்துக்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, முத்துவோடைய கையை பிடிச்சிக்கிட்டு எங்கள் அப்பா எப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் இவங்க என்னை பார்த்துக்கிறாங்க, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், இவர் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. இப்படி இந்த வாரத்துக்கான ப்ரொமோ ரொம்பவே கலகலப்பாக போயிருக்கு. அடுத்த வாரம் ஸ்டார்டிங்லேயே பல திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வாரம் ஃபுல்லாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வரப்போகிற வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம்.